சின்ன வயசில் அம்மா அப்பளம் பொரிக்கும் போது கூடவே நின்று பெரிய ஸ்நாக்ஸ் செஞ்சுட்டாங்க வீட்டில் அப்படிங்கிற ஃபீல் தான் உண்டாகும். குட்டி பிள்ளைங்களுக்கு அப்பளம் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டு குட்டி தங்கத்துக்கும் அப்படி தான். அப்பளம் பொரிக்கும் போதே பாப்பா வந்து ஒன்று கொடுத்தா தான் வந்து பேசாமல் இருப்பாங்க. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி அம்மா கிட்டே கேட்டு அப்பளம் வாங்கி சாப்பிட்ட பழக்கம் இருக்குன்னு தெரியல. பட் எனக்கெல்லாம் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய இருக்குது. இது சண்டே எடுத்த வீடியோ. லாஸ்ட் வீக் வந்து பிஎம் வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மார்க்கெட் ஒன்றும் கிடையாது. ஸோ வீட்டில் வெஜிடபிள்ஸ் ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லிட்டு இந்த வீக் ஃபுல்லாக வெஜிடபிள்ஸ் இல்லாமல் தான் சமாளித்தேன். கடைசியாக இந்த சண்டே சமாளிக்க ரொம்ப கஷ்டமாயிருச்சு. வீட்டில் ஒன்றுமே இல்லை. சரி சிம்பிளாக வந்து கருவாட்டு குழம்பு மட்டும் ப்ளைனாக வச்சுருவோம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணேன். சரின்னு சொல்லிட்டு ஆன்லைன் சமைக்கணும்னு யோசிக்கும் போது எனக்கு தெரிஞ்ச முதல் சாய்ஸ் யூடியூப் தான்.
என்ன
யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்துட்டு எதையாவது சமைப்போம் அப்படிங்கிற மைண்ட் செட்டு தான் எனக்கு இருக்கும். அப்புறம் காய்கறி இல்லாமல் அப்பளம் குழம்பு வச்சா சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு ஆஹா ஓஹோ நல்லா வைப் கொடுத்தாங்க. சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ட்ரை பண்ணிடுவோன்னு சொல்லிட்டு கருவாடு குழம்பு வைக்காமல் அப்பளம் குழம்பு வந்து வைப்போன்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டோம். அவங்க சொன்ன மாதிரி தான் குழம்பெல்லாம் வச்சோம். குழம்பு ரொம்ப சூப்பராக இருந்தது. பட் வெறும் ப்ளைனாக குழம்பு மட்டும் வச்சு இந்த அப்பளத்தை தனியாக பொரித்து சாப்பிட்டுருந்தா சூப்பராக இருக்கும். குழம்புக்குள்ளே அப்பளத்தை தூக்கி போட்டு கொஞ்சம் எனக்கு பிடிக்காத மாதிரி தான் இருந்தது. அப்புறம் என்ன, ஒரு வழியாக ரெண்டு நேரத்துக்கும் அதை தான் வச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா, பாய்.